அரசியல் கட்சி இலவசங்களை வழங்குவதனால் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது பின்தங்கி போகிறது. மக்கள் எப்பொழுதும் இலவசங்களை கேட்பதே கிடையாது. அரசியல்வாதிகள் தானாக கொடுத்துருக்குறாங்க. அரசியல்வாதிகள் தானாக கொடுப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு. அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. இந்த தமிழகத்தை சிங்கப்பூர் மாதிரி மாற்றி இருக்க முடியும். சிங்கப்பூர் மாதிரி மாற்றி முடியாததற்கு காரணம் அவர்கள் தான் காரணம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ உடல்நிலை சரியில்லைன்னா அப்போலோவுக்கு தான் போகிறாங்க, காவேரிக்கு தான் போகிறாங்க. 100 கோடிக்கு கீழே இவ்வளவு, 200 கோடி கீழே இவ்வளவு, 500 கோடி கீழே இவ்வளவு, இந்த கோடி பிரித்து ஸ்பிளிட்டப் பண்ணி கொடுத்தாலுமே அதுவே 200 பேர் 300 பேர் வருது. அந்த பணமே பல லட்சம் கோடிகள் வருகிறது. narayana murthy அவர்களே, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு வசதியாக மறந்துட்டீங்களா? சொல்லவே இல்லையே, சொல்லணும் இதெல்லாம். அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நாம் பல விழிப்புணர்வு கொண்ட பதிவுகளை தொடர்ந்து போட்டு வரோம். இந்த சேனல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இளைஞர்களுக்கு, வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு சமூக நலன் சார்ந்த பல்வேறு விஷயங்களை போடுகின்ற சேனல் இந்த சேனல். ஆனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இன்றைய வீடியோ என்னென்னா, தொழிலாளர்கள், இந்த சேனல் முழுக்க முழுக்க தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், வேலைவாய்ப்பு, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, இதை பற்றி தான் நம்ம இதில் தொடர்ந்து பேசிட்டு வரோம். சமீபத்தில் infosys நிறுவனத்தின் இணை நிறுவனர் narayana murthy அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக ஒரு கருத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, தொழிலாளர்கள் வாரத்திற்கு 70 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை சொல்லி, அது இந்தியா முழுக்க மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி அதன் மீது பல்வேறு கருத்துக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, டிபேட்டாக மாறிச்சு. தொழிலாளிகள், இந்திய தொழிலாளிகள் பணி கலாச்சாரம் மாற வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்கள் சொல்லிட்டே வந்தார். அது ஹைலைட்டான விஷயம்னா, போன முறை அவர் வாரம் 70 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், அதாவது ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்யணும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அதற்கு எதிர்கருத்துக்கள் நிறைய வந்து அந்த கருத்து அமைங்கிருக்கிற இந்த சூழல்ல இப்பொழுது 2-4 நாட்களுக்கு முன்னாடி infosys narayana murthy அவர்கள் பெங்களூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ், அந்த இடத்துல வந்து சிறப்பு பேச்சாளராக அவரை அழைத்திருக்கிறாங்க. தொழில்நுட்ப உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அவர் அழைத்தாங்க. அப்போ அங்கே அவர் பேசுகின்ற பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, பெங்களூரோட அடுத்த 10 ஆண்டுகளை என்ன தொழில் வளர்ச்சி இருக்கும், என்னென்ன மாதிரி செய்யணும், போகணும், வரணும் என்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு அதோடு கூடுதலாக ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் இலவசங்கள் யாருக்கும் வழங்கக்கூடாது என்று ஒரு கருத்தை சொல்றார். அரசியல் கட்சி இலவசங்களை வழங்குவதனால் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது பின்தங்கி போகிறது. தொழிலாளிகளிடையே வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்பம் வாய்ந்த அவுட்புட்லாம் கொண்டு வர முடியல அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லி, குறிப்பாக இலவசங்களை கொடுக்கவே கூடாது என்று சொல்றார். இந்த கருத்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாக மாறி இது இன்றைக்கு இந்தியா முழுக்க விவாத பொருளாக மாறி இருக்கு. நானும் ஏழை குடும்பத்தில் பிறந்தவன் தான்.
எனக்கு கஷ்டம்னா என்ன தெரியும், இலவசங்களை வழங்கலாம், ஆனால் இலவசங்களை பெறுகின்ற மக்கள் தனது குழந்தைகளை கண்டிப்பாக படிக்க வைக்கணும், இந்த சமூகத்திற்கு ஏதாவது சமூக நலன் சார்ந்த விஷயம் அவர்கள் ஈடுபடணும், அப்படி ஈடுபடுகிறவர்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து இலவசங்களை கொடுக்கணும் என்று ஒரு கருத்தை சொல்றார். ஒரு பக்கம் இலவசங்களை கொடுக்கவே கூடாதுன்றாரு, இன்னொரு பக்கம் இலவசங்களை பெறுகின்றவர்கள் இதையெல்லாம் செய்கின்றோம் என்று ஒரு கண்டிஷனும் போடுறார். இந்த சர்ச்சைக்குரிய இந்த கருத்து என்று இன்னைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. infosys narayana murthy அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த ஒரு தொழிலதிபர் சொல்லலாம். தமிழ்நாட்டில் மென்பொருளில் தொழில்நுட்பங்களை சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் மிக ஒரு ஷார்ட் பீரியடில் டெவலப் ஆன மிகப்பெரிய அவருடைய உற்பத்தி, அவருடைய உழைப்பு இதெல்லாம் நம்ம யாரும் குறைச்சி மதிப்பிட முடியாது. அவர் கஷ்டப்பட்டு பின்னணி குடும்ப பின்னணியில் வந்தாலும் கூட ஒரு உயர்ந்த இடத்தில் வந்து அவர் ரீச் ஆயிருக்கிறாரு. யாரும் வந்து தொட முடியாத உயரத்தில் அவர் இருக்கிறார். என்ன பிரச்சனைனா, ஒரு முதலாளித்துவம் அவர் சொல்றார், இந்தியா ஏழை நாடாக இருக்கிறது, இந்திய நாடு பணக்கார நாடாக மாற வேண்டும் என்று சொன்னால் முதலாளித்துவம் தான் சிறந்தது என்ற ஒரு கருத்தையும் அவர் வந்து உதிர்க்கிறார். இப்ப நம்ம ஒண்ணுன்னா வரலாம், இலவசங்கள் ஃபர்ஸ்ட். இலவசங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன சொன்னாங்களா, சமூகத்திற்கு ஏதாவது பண்ணணும். நாம் என்ன சொல்றோம்னா, ஏழையாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் கல்வி கற்க முடியல, வேலை கிடைக்கல, குறைந்தபட்ச 10+2 அது கூட படிக்க முடியல, இடையில டிராப் பண்ணி இடைநிற்றல் நடக்கிற டிராப் அவுட்டாக வராங்கன்னா அவங்களோட விரும்பிய டிராப் அவுட்டாக வராங்க. அவர்கள் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க, படிப்பதற்கான சூழல் கிடையாது, அதாவது புறச்சூழல் கிடையாது. அந்த குடும்பத்தில் வறுமை ஆண்டாண்டுகளாக பல்லாண்டுகளாக பரம்பரை பரம்பரையாக வறுமை தாண்டவமாடுகின்ற அந்த சூழல்ல, அதாவது சொந்தமாக ஒரு சின்ன குடிசை கூட இல்லாத ஒரு சூழல்ல அவர்கள் உழைத்தே தீர வேண்டும். அதில் ஆண்மகனாக பிறந்துவிட்டால் கண்டிப்பாக சின்ன வயசுலேயே உழைக்கணும் என்ற கட்டாயம் என்பது இந்திய சூழல் இருக்கு, இந்திய மக்களுக்கு இருக்கு. படிக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருக்கு. ஆனா புறச்சூழல் அவருக்கு படிக்க முடியலன்றதான் நிஜம். தமிழ்நாட்டில் வந்து அந்த சூழல் இருந்த பொழுது தந்தை பெரியாரும் அதற்கு பிறகு கரும வீரர் காமராஜர் வந்த பிறகு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எழுச்சி ஏற்படுத்தினார். அனைத்து கிராமங்களிலும் அரசு பள்ளிக்கூடங்களை கட்டியே தீருவேன் என்று சபதமிட்டு செய்தார். அதை அடுத்து வந்து திராவிட கட்சிகள், திராவிட அரசுகள் அதை முன்னெடுத்தது. அதனால தமிழகத்தில் வந்து ஒரு மிக வடநாட்டில் வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கின்றது போன்ற துர்பாக்கியமான நிலை வந்து தமிழகத்தில் இல்லாமல் இருக்கலாம். இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அது படுமோசம். அப்படி இருக்கின்ற பொழுது இலவசங்கள் யார் கேட்கிறா? முதல்ல மக்கள் எனக்கு இலவசமா இதை கொடுங்க அதை கூட எந்த காலத்திலும் கேட்டதே கிடையாது. கலர் டீ வாங்க கேட்டாங்களா? மிக்சி கேட்டாங்களா? கிரைண்டர் கேட்டாங்களா? இலவச மின்சாரம் வாங்க எதையுமே மக்கள் கேட்கவே இல்லை. மக்கள் கேட்காமலேயே அரசியல் கட்சி கொடுத்தாங்க. ஓட்டுக்கு முதல்ல காசு கொடுங்க, 10 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்க மக்கள் கேட்டாங்களா? 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 ரூபாயில் ஆரம்பித்த ஒரு ஓட்டுக்குன்ற விஷயம் என்பது 2000க்கு பிறகு திருமங்கலம் ஃபார்முலா, அதற்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் ஒரு ஓட்டுக்கு 20,000 என்ற அளவுக்கு கொடுப்பதற்கு அரசியல் கட்சிகள் தயாராகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம், ஆட்சி அதிகாரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறைமுகமான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதனால தானே மாறி மாறி கொடுக்குறாங்க. narayana murthy எப்படி புரிஞ்சுக்கிறாருன்னு தெரியல. மக்கள் எப்பொழுதும் இலவசங்களை கேட்பதே கிடையாது. அரசியல்வாதிகள் தானாக கொடுத்துருக்குறாங்க. அரசியல்வாதிகள் தானாக கொடுப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு. அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறது. மக்கள் அது கிடையாது. ஆனால் ஆட்சியாளர்கள் தான் மக்களுக்கு கல்வியை கொடுத்திருக்க வேண்டும். ஆட்சியாளர்கள் தான் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்க வேண்டும். இதை இரண்டையும் செய்வதற்கு ஆட்சியாளர்கள், கடந்த ஆட்சியாளர்கள் தமிழகத்தை தவறிவிட்டாங்க. எந்த 50 ஆண்டுகளாக இந்த தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் இந்த தமிழகத்தை சிங்கப்பூர் மாதிரி மாற்றி இருக்க முடியும். சிங்கப்பூர் மாதிரி மாற்றி முடியாததற்கு காரணம் அவர்கள் தான் காரணம். மனிதவளம் மிக்க தமிழகத்தில், அறிவாற்றல் மிக்க தமிழகத்தில், அனைத்து மனித வளங்களும் மிகப்பெரிய உயர்த்தி பிடிக்க முடியும் என்ற இந்த தமிழகத்தில் அது பிடிக்க முடியாததற்கு காரணம் தமிழகத்துக்கு ஆண்ட ஆட்சியாளர்கள் தானே. அது எப்படி இதை narayana murthy ஈஸியாக மறந்துட்டாரு? இலவசங்கள் அரசியல்வாதிகளை கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு பின்னால் அவருக்கு அரசியல் இருக்கிறது என்பதை அவர் பேச தவறாரு. அவர் அது நேரடியாக சொன்னல, மக்களை கேட்டாங்க. ரெண்டாவது, நம்ம எல்லோரும் கல்வி கற்கணும், வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் வந்து இந்தியாவோட ஜிடிபி உயரும். இது வந்து யாருக்கு என்ற மாற்று கருத்து கிடையாது. பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் உயரும் என்று சொன்னால் அது ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா, மாநில அரசுக்கு தெரியாதா, மத்திய அரசுக்கு தெரியாதா, ஜிடிபி உயரும் என்று தெரியாதா? அதை ஏன் அவங்க செய்யலை? ஏன் செய்ய மறுத்தாங்க? ஏன் செய்ய முடியல? முதலாளித்துவம் தான் சிறந்தது என்று சொல்லக்கூடிய narayana murthy அவர்கள் இன்னொருத்துல என்ன சொல்றாரு? இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் சீனாவை பார்க்க வேண்டும், சீனாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. சீனாவை ஏன் பார்க்கணும்னு சொல்றாரு? இந்திய பொருளாதாரத்தோட 6 மடங்கு பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்த நாடாக சீனா இருக்கிறது. அதான் காரணம். கிட்டத்தட்ட 3000 ட்ரில்லியன் டாலர்னா சீனா வந்து 18,000 ட்ரில்லியன் டாலருக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வலிமை படைத்த நாடாக சீனா இருக்கிறது. அமெரிக்காவையும் இன்னும் 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் முந்தி முதலிடத்தை சீனா பெற்றுவிடும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. அதை வளர விடக்கூடாது என்று அமெரிக்கா தடுக்க நினைக்கிறது. அது சாத்தியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஏசியாவில் இருந்திருக்க அந்த சீனா ஆப்பிரிக்கா முழுதும், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய 10-12 நாடுகளில் தனது செல்வாக்கை உயர்த்தி இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு போகிறது போயிட்டாங்க. மிடில் ஈஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மிடில் ஈஸ்ட் அடுத்து சவுத் ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டே போயிட்டாங்க. அங்க போயிட்டு அந்த நாடுகளுக்கான அனைத்து விஷயங்களையும் செய்யறாங்க. இவங்களோட ப்ராடக்ட் அங்க கொண்டு போய் சேர்க்க போறாங்க. இன்னும் அடுத்த 5 ஆண்டுகள் நம்பர் 1 பிளேஸுக்கு அமெரிக்கா இது சீனா வரப்போகுது. அப்போ அதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற narayana murthy அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறைத்து விடுகிறார், மறக்கல மறைத்து விடுகிறார். சீனா சோசியலிச பாதை நோக்கி சொல்கிற சோசியலிச நாடு அது. ஆக்சுவலா அந்த நாட்டில் இன்றும் கல்வியும் சுகாதாரமும் அரசிடம் இருக்கிறது. இதை சொல்லணும்ல அவரு, இதை சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டில் கல்வி, இந்தியாவில் கல்வி மாநில அரசுகிட்ட இருக்கு, மத்திய அரசுகிட்ட இருக்கு. ஆனால் தனியார்கிட்ட எவ்வளோ இருக்கு? சரிபாதிக்கு மேலே தனியார்கிட்ட இருக்கு. தமிழகத்தில் 60% மேலே சொல்லலாம். ஆயிரக்கணக்கான கல்வி நிலையங்கள், மெட்ரிகுலேஷன் கல்வி நிலையம், சிபிஎஸ்சி கல்வி நிலையம் என்று ஏகப்பட்ட கல்வி நிலையம் தமிழகத்தில் திறந்திருக்கிறாங்க. அரசு கல்வியை விட பல மடங்கு, 2 மடங்கு இருக்கும். ஹாஸ்பிட்டல் யார் கையில் இருக்கு? இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ உடல்நிலை சரியில்லைன்னா அப்போலோவுக்கு தான் போகிறாங்க, காவேரிக்கு தான் போகிறாங்க, அடிப்பட்ட மியாட்டுக்கு போகிறாங்க. யார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க? யாரும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவதே கிடையாது. ஆக சீனாவில் இன்றைக்கு கல்வியும் சுகாதாரமும் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அங்கே தனியார் துறை கிடையாது. அதனால்தான் சீன மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை முழுமையாக கொடுக்க முடிகிறது. கல்வியும் சுகாதாரத்தை அனைத்து மக்களுக்கும் சமமாக பிரித்து கொடுக்க முடிகிறது. இங்கே கொடுக்க முடியுதா? நீட்டுன்னு ஒரு தேர்வு வச்சு நீங்கள் பிரிச்சு இல்லையா? ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், narayana murthy அவர்கள் சொன்னதை நாம் ஏற்க முடியாத ஒன்று. இன்னொரு விஷயம், இலவசமாக கொடுக்கக்கூடாது, இலவசமாக கொடுக்கக்கூடாது என்று சொல்ல narayana murthy க்கு நாம் இன்னொரு கேள்வியை கேட்கிறோம். ஏழைகளுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடாது என்று நாம் கூட இலவச எதிர்க்கிறோம். அனைத்து மக்களுக்கும் ஏழை மேலே கல்வியை கொடுத்துருங்க, வேலையை கொடுத்துருங்க, அவங்களுக்கு தேவையான அவங்க வந்து சம்பாரிச்சு எடுத்துப்பாங்க. எந்த அரசாங்கமும் கொடுக்க வேண்டியது கிடையாது. இலவச கேட்டு கரண்ட் டிவி கொடுக்க வேண்டியதில்லை, கரண்ட் கொடுக்க வேண்டியதில்லை, எதையும் கொடுக்க வேண்டியது. மக்களே அவங்க வாங்கி அவங்களுக்கு தேவையான அவங்க வாங்கிப்பாங்க. நீங்கள் எது கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் கொடுக்கல. 50 ஆண்டுகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை இன்னும் கொடுக்கல. 50 ஆண்டுக்கு முன்னாடியே வேலையை கொடுப்ப அந்த ஏற்பாடுகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதை இன்னும் நம்ம அதை ஏற்படுத்த முடியல. மாநில அரசும் ஏற்படுத்த முடியல, மத்திய அரசும் ஏற்படுத்த முடியல. அதுக்கு மக்கள் தொகை காரணம் வேறு ஒரு காரணத்தை நம்ம வந்து சப்பை காரணத்தை நம்ம சொல்றோம். அமெரிக்கா இது சீனாவில் நம்மளோட அதிகமான மக்கள் தொகை, அந்த சப்பை காரணத்தை அவங்க சொல்றாங்களா? சொல்லல. மனித வளம் கூட கூட அது மனித வளம், அது வளம், அந்த வளத்தை பயன்படுத்த தெரியாதவர்கள் சொல்லுகின்ற சப்பை காரணங்கள். அப்போ இந்த இடத்துல இருந்து சீனாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற narayana murthy அவர்கள் இன்னொரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்களே. ஏழைகளுக்கு இலவசத்தை கொடுக்கக்கூடாது நீங்க சொல்றீங்களே, இன்னொன்னு சொல்லல, பெரும் பணக்காரர்கள் வரி செலுத்துறாங்களா? பெரும் பணக்காரர்கள், பன்னாட்டு முதலாளிகள், இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகள் நேஷனல் பேங்க்ல அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய பணத்தை கடனை திருப்பி கொடுத்துட்டாங்களா? நீரவ் மோடி, லலித் மோடி, அந்த மோடி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 12-13 பேர் இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் வாங்கிய கடனை எல்லாம் கட்டாம ஓடிட்டானுங்க, ஊரை விட்டே ஓட்டானுங்க. அதை பத்தியெல்லாம் narayana murthy சொல்லவே இல்லையே. அந்த பணம் யாருடைய பணம்? ஏழை எளிய மக்களுடைய பணம் தானே. ஏழை எளிய மக்களுடைய பணத்தை ஓடிட்டாங்களே. அது மட்டுமா, ஓராண்டுக்கு சராசரியாக 4 லட்சம் கோடிகளை பணக்காரர்களுக்கு, செல்வந்தர்களுக்கு ரிபேட்டு, டிபேட்டு, வரி தள்ளுபடி, எல்லாம் கடன் தள்ளுபடி, வரி தள்ளுபடி, ரிபேட்டு, டிபேட், இதுதான் 4 வகையான பேர் வச்சுட்டு தள்ளுபடி பண்றது பணம் மட்டுமே ஒரு ஆண்டுக்கு 4 லட்சம் கோடி. கடந்த 5 ஆண்டுகளில் 10.5 லட்சம் கோடிகளுக்கே மேல தள்ளுபடி செய்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட தகவல் வந்துருக்குது. இப்போ லேட்டஸ்டாக வந்துருக்குது. இதுக்கு பேர் என்ன? தொழில் செய்து நஷ்டம் அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்றதா? அதை மக்களுடைய பணத்தை லூட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்ல. மக்களுக்கு அந்த பணத்தை, மக்கள் வங்கியில் சேமித்து வைத்த பணத்தை தான் உங்களுக்கு கடனாக கொடுத்தாங்க. கடன் திருப்பி கொடுக்கணும்ல. கடன் திருப்பி கொடுக்க ஓடி போயிட்டீங்களே, கொலாட்ரல் சொத்து கொடுத்துருப்பீங்களே, கொலாட்ரல் சொத்து மூலமா அந்த பணம் வந்ததா? வரல. அதுக்கு பேங்க்ல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு கதையை விடுறீங்க. அது பேங்க்ரப்சி கோட் ஆக்ட் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு போயிடுவீங்க. அடிப்படை என்ன? ஏழை எளிய மக்களுடைய பணத்தை வங்கியில் சேமித்து அந்த வங்கி அந்த பணத்தை தொழில் முனைவர்களுக்கும் தொழில் செய்பவர்களை கடனாக கொடுத்து அதில் வருகின்ற அந்த வட்டியை வாங்கி இவர்களுக்கு கொடுக்கறதானே. நீங்க கடனையே வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டு அதுக்கு பேர் என்ன? ஒரு ஒத்தாளா 2 பேரை ஓடி போனவங்க லிஸ்ட்டு 40 பேர் 45 பேர்ன்றாங்க. அதை ஓடி போனவங்க 15 பேர், பெரும் பணக்காரர்கள் 45 பேர் பணத்தை கட்டலை. 100 கோடிக்கு கீழே இவ்வளவு, 200 கோடி கீழே இவ்வளவு, 500 கோடி கீழே இவ்வளவு, இந்த கோடி பிரித்து ஸ்பிளிட்டப் பண்ணி கொடுத்தாலுமே அதுவே 200 பேர் 300 பேர் வருது. அந்த பணமே பல லட்சம் கோடிகள் வருகிறது. narayana murthy அவர்களே, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு வசதியாக மறந்துட்டீங்களா? சொல்லவே இல்லையே. சொல்லணும் இதெல்லாம் சொல்லியிருக்கணும். ஆக ஏழைகளுக்கு இலவசம் கொடுப்பது தவறு என்று அவர் என்ன நோக்கத்தில் சொன்னார் எனக்கு தெரியல. ஆனால் எந்த நோக்கத்தில் சொன்னாலும் ஏழைகள் இலவசங்கள் எப்பொழுதுமே கேட்கல, எந்த காலத்திலும் கேட்கல. அது அரசியல்வாதிகள் அவர்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக கொடுத்த விஷயம். அரசியல்வாதிகளுக்கு நீங்க நேரடியாக பாடம் எடுக்கலாம். அரசியல்வாதி செய்து தவறு என்று நீங்க சொல்லலாம். அதை உங்களுக்கு சொல்வதற்கு தைரியம் இல்லை. தைரியம் இல்லாத இப்படி போட்டு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு அது ஒரு பத்திரிகை செய்தியாக மாறி அது டிபேட்டை ஓடிக்குது. மக்கள் உண்மையிலேயே கேட்பது கல்வி கேட்குறாங்க, வேலை கேட்குறாங்க, சுகாதாரம் கேட்குறாங்க. கல்வி இலவசமாக கொடுத்துருங்க, சுகாதாரத்தை இலவசமாக கொடுத்துருங்க, வேலையை படித்த பிறகு யார் என்ன படித்தார்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலையை நீங்கள் கொடுங்க. இது கொடுக்க வேண்டியது அரசின் கடமை தானே, அதை செய்யணும்ல. அதை செய்யாத அரசின் மீது நீங்க என்ன சொன்னீங்க? அரசை பற்றி ஒண்ணுமே இல்லை, ஆனா முதலாளித்துவம் தான் சிறந்ததுன்னு சொல்றீங்க. ஆனா சீனா முதலாளித்துவ நாடு கிடையாது, சோசலிச நாடு. அந்த சீனாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்றீங்க. கற்றுக்குங்க. சீனா அந்த சீன நாட்டு மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? கல்வியில, சுகாதாரத்துல, வேலை வாய்ப்புல, தொழில்துறையில, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல என்னெல்லாம் செய்திருக்கிறது என்பதை பாருங்க. 3 ஷிஃப்ட் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, வாரத்துக்கு 70 மணி நேரம் என்பதை இன்னும் அவர் கைவிடலை. இப்பொழுது இதுலயும் என்ன சொல்றாருன்னா, இங்க 3 ஷிஃப்ட், ஒரு 6 மணி நேரம் ஷிஃப்ட் பார்ப்பது வந்து பொருத்தம் கிடையாது, அது இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படாது. எப்படி பண்ணணுமா அவங்க, நீங்க 2 ஷிஃப்டாவது பார்க்கணும் அப்படின்னு. 2 ஷிஃப்ட்னா என்ன அர்த்தம்னா 12 மணி நேரம், 12 திரும்ப 12 மணி நேரத்துக்கு வர்றாரு. ஒருவர் 12 மணி நேரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பு துறைகளில் தொழில் உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்களில் ஒரு ஷிஃப்ட்டுக்கு 12 மணி நேரம் வேலை செய்யணும் என்பதை மீண்டும் அவர் மறைமுகமாக வலியுறுத்திருக்கிறார் என்ற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 8 மணி நேர வேலை என்பதிலிருந்து இந்திய தொழிலாளி வர்க்கம் மாறாது. அது 8 வந்து 7ஆக 6ஆக குறைக்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அது குறைக்கிறீங்களோ இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் 8 மணி நேரத்தை உயர்த்த முடியாது என்பதில் இந்திய தொழிலாளி வர்க்கம் தெளிவாக இருக்கிறது. தொழில் உற்பத்தியில், விஞ்ஞானத்தில், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பயன்படுத்தி அது தொழில்நுட்ப கருவிகளை கொடுத்து அதன் மூலமாக உற்பத்தி திறனை அதிகரித்து அதன் மூலமாக ஜிடிபி உயர்த்த வேண்டுமே தவிர அதிக மணி நேரங்களை கொடுப்பதனால் ஜிடிபி உயரப்போவதில்லை என்ற விஷயத்தையும் narayana murthy அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நான் நினைக்கிறேன். இது வந்து பொதுவாக தொழிலாளர் சம்பந்தமாக அவர் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்றால் இதை நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இந்த இந்திய மக்களுக்கு கல்வியும் வேலையும் கொடுக்கக்கூடிய கடமை அரசு செய்யாத ஒரு சூழல், அது சொல்லாமலேயே அவர் உயர்ந்து வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றி கண்டுட்டார் என்பதனாலேயே அவர்களை போர் எல்லோரும் வந்து விடுவார்கள், வந்துவிட முடியும் என்று நினைப்பதும் தவறு என்பதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறோம். பொதுவாக அவர் சொன்ன இந்த விஷயம் டிபேட்டாக மாறி இருக்கு. அந்த டிபேட்ல நாம் நமது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறோம். இலவசங்களை மக்கள் யாரும் கேட்கவில்லை. கல்வி கொடுங்க, வேலை கொடுங்க, இலவச சுகாதாரத்தை அளிங்க. அது இந்திய மக்களுக்கு அவசியமானது. கல்வியும் வேலையும் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு ஏழைகளே இல்லை என்ற சூழல் இந்தியாவில் உருவாகும் என்று சொன்னால் அப்பொழுது நீங்கள் யாரையும் எதையும் எதையும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கொடுத்தா கூட மக்கள் வேண்டான்னு திருப்பி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழலை இந்தியாவில் வளர்ப்பதை தவிர வேறு குறுக்கு வழிகள் கிடையாது என்பதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில் நாம் சந்திப்போம். அன்டில் then, நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.